வாழைக்காய் வறுவல் ஒரு டைம் இது போல செஞ்சு பாருங்க. நல்லா பூண்டு கருவேப்பிலையோட வாசனையோட கமகமன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ்லாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது செய்யறது ரொம்பவே ஈஸி. இப்போ நான் வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு ரெண்டு வாழைக்காவை தோல் சீவி கொஞ்சம் நல்லா திக்கான பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்கா இருக்கணும். ரொம்ப மெலிசா சீவ வேணாம். இந்த அளவுக்கு திக்கா சீவி ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுல கொஞ்சமா உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
போகிறோம். அதனால
சும்மா லைட்டா ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை தனியா எடுத்து வச்சிருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வந்து ஒரு சைடு வச்சிருங்க. ஒரு பிளேட்ல சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கூடு பூண்டு, அப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பேன் கருவேப்பிலை சோம்பு இதை சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டினா சாம்பார் பொடி இருந்தால் அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம வாழைக்காய் வேக வைக்கும் போது வேற உப்பு சேர்த்துக்கோம். அதனால உப்பு வந்து இந்த மசாலாக்கு தகுந்த அளவுக்குலாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே வாழைக்காய் நல்லா போய் ஒட்டி பிடிக்கணும். அதுக்காக தான் நம்ம தண்ணி லைட்டா தெளிக்கிறோம். சும்மா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. வாழைக்காய் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் இந்த வாழைக்காய் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வாழைக்காவை திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. வாழைக்காய் வறுவல் சூப்பராக நல்லா கமகமன் வாசனையோட ரெடி ஆயிரும். கண்டிப்பா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.